நம்ம கிச்சன்லேயே ஒரு பெரிய மர்மம் ஒளிஞ்சிருக்கு தெரியுமா? ஆமாங்க, நம்ம டெய்லி பயன்படுத்துற பருப்புல தான். ஏன் பாசிப்பருப்பு மட்டும் அப்படி குழஞ்சு போகுது, ஆனா கடலைப்பருப்பு மட்டும் கல்லு மாதிரி அப்படியே நிக்குது? வாங்க, இந்த பருப்பு மர்மத்துக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை இப்ப பார்க்கலாம்.
இது ஏதோ நம்ம வீட்ல மட்டும் கேக்குற கேள்வி இல்ல, பல வருஷமா எல்லா கிச்சன்லயும் இருக்கிற ஒரு கேள்வி. இந்த மர்மத்தை தீர்க்க நாம இப்போ ஒரு சமையல் துப்பறிவாளரா மாறப்போறோம். என்ன தடயங்களை பின்தொடர நீங்க ரெடியா?
சரி, நம்மளோட துப்பறியும் வேலையை ஆரம்பிக்கலாம். இந்த கதையோட முக்கியமான மூணு கதாபாத்திரங்கள் யாருன்னா பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு. இந்த மூணோட ரகசியங்களையும் நாம இப்ப கண்டுபிடிக்க போறோம்.
எந்த ஒரு நல்ல துப்பறியும் கதையும் தடயங்களை ஆராயறதுல இருந்து தாங்க தொடங்கும். நம்மளோட முதல் தடயம் இந்த பருப்புகளுக்குள்ள ரொம்ப ரொம்ப சின்ன மூலக்கூறு அளவுல மறைஞ்சிருக்கு. ஆமா, நாம புரதத்தை பத்தி தான் பேச போறோம்.
சோ பாசிப்பருப்புல அல்புமின்கள்னு ஒரு புரதம் இருக்கு. அது தண்ணியில ரொம்ப சுலபமா கரைஞ்சிடும். அதனால தான் பாசிப்பருப்பு சீக்கிரமே குழஞ்சு போகுது. ஆனா இன்னொரு பக்கம் கடலை பருப்புல லெகுமின்கள்னு ஒரு புரதம் இருக்கு. இந்த புரதங்கள் சூடுபடுத்தும் போது ஒன்னா சேர்ந்து ஒரு உறுதியான நெட்வொர்க் மாதிரி ஆயிடும்.
இதை ஈஸியா ஞாபகம் வச்சுக்க ஒரு சூப்பர் வழி இருக்கு. கடலை பருப்போட புரதம் இருக்கே, அது அவிச்ச முட்டை மாறுதாங்க. சூடு பட்டதும் இறுகி அதோட வடிவத்தை அப்படியே தக்க வச்சுக்கும். சிம்பிள்.
அப்போ துவரம்பருப்பு கதை என்னன்னு கேக்குறீங்களா? அதுதாங்க இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சரியான பேலன்ஸ். அது பாசிப்பருப்பு மாதிரி முழுசா கரையறதும் இல்ல, கடலைப்பருப்பு மாதிரி முழுசா இறுகுறதும் இல்ல. அதனால தான் சாம்பாருக்கு அந்த அருமையான பதம் கிடைக்குது.
ஆனா கதை புரதத்தோட மட்டும் முடியல. நம்ம மர்மத்துல இன்னும் ஆழமான ஒரு ரகசியம் இருக்கு. அது என்னன்னா, இந்த பருப்புகளை ஒன்னா புடிச்சு வச்சிருக்கிற அந்த பசை.
மிடில் லெமல்லா நான் என்னன்னு பார்க்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா அது ஒவ்வொரு செல்லையும் இன்னொரு செல்லோட ஒட்டி வைக்கிற ஒரு பசை மாதிரி. இந்த பசையோட வலிமை தான் நம்ம கேஸ்ல அடுத்த முக்கியமான க்ளூ.
இங்கேதான் நம்ம மர்மத்தோட முடிச்சே அவிழுது. பாசிப்பருப்போட பசை ரொம்ப வீக். சூடு பட்டதும் ஈஸியா கரைஞ்சு செல்கள் தனித்தனியா பிரிஞ்சிடும். ஆனா கடலைப்பருப்போட பசை இருக்கே, அது கால்சியம் சேர்த்த ஒரு கோட்டை மாதிரி. அது சூட்டை தாங்கி செல்களை கான்கிரீட் மாதிரி உறுதியா பிடிச்சுக்கும்.
இந்த ஒப்பீட்டை நல்லா மனசுல வச்சுக்கோங்க. கடலை பருப்போட செல் சுவர்கள் கால்சியம் வலுவூட்டப்பட்ட கான்கிரீட் மாதிரி. அதனாலதான் அது எவ்வளவு நேரம் வேக வச்சாலும் உடையாம அப்படியே நிக்குது.
சரி, இப்போ நம்ம கிட்ட எல்லா தடயமும் இருக்கு. இந்த அறிவியலை நம்ம கிச்சன்ல எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். சமைக்கிற முறையில நாம செய்யற சின்ன சின்ன மாற்றங்கள் எவ்ளோ பெரிய வித்தியாசத்தை உண்டாக்குதுன்னு பாருங்க.
சரியான பதத்துக்கு ஊற வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு பருப்புக்கும் அதுக்கேத்த மாதிரி ஊற வைக்கிற நேரம் மாறும். முக்கியமா கடலை பருப்போட அந்த கான்கிரீட் சுவருக்குள்ள தண்ணி ஊடுருவி போகணும் இல்லையா, அதனால தான் அதுக்கு அதிக நேரம் தேவைப்படுது.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நீங்க பருப்பு வேக வைக்கும்போது அது கல்லு மாதிரி இருக்கிறதுக்கு நம்மில் பலரும் ஒரு பொதுவான தப்பு பண்றோம். அது என்னவா இருக்கும்? வாங்க, அடுத்த ஸ்லைட்ல அந்த ரகசியத்தை உடைக்கலாம்.
இதோ வந்துடுச்சு அந்த கிச்சனோட தங்க விதி. எப்பவுமே பருப்பை முதல்ல நல்லா சாஃப்டா வேக வச்சிடுங்க. அதுக்கப்புறமா தான் தக்காளி, புளி மாதிரி புளிப்பான விஷயங்களை சேர்க்கணும். நீங்க முன்னாடியே சேர்த்துட்டீங்கன்னா அந்த அமிலம் பருப்போட பசைய இன்னும் இறுக்கமாக்கிடும். அப்புறம் பருப்பு மலரவே மலராது.
இப்போ அந்த தங்க விதிக்கான அறிவியலை பாருங்க. அமிலம் நாம ஏற்கனவே பார்த்த அந்த பசைய இன்னும் கடினமாக்கும். அதே சமயம் ஒரு சிட்டிகை சமையல் சோடா மாதிரி காரத்தன்மை உள்ள பொருள் அந்த கான்கிரீட்டை உடைச்சி பருப்பை வேகமா வேக வைக்க உதவும். ஆனா ஜாக்கிரதை, அளவாதான் பயன்படுத்தணும்.
ஓகே, நம்மளோட இந்த பருப்பு துப்பறியும் கதையோட கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு. நாம கண்டுபிடிச்ச எல்லா உண்மைகளையும் தொகுத்து ஒரு தெளிவான, நீங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு வழிகாட்டியா இப்ப தரப்போறேன்.
இதோ நம்மளோட கேஸ் ஃபைல் சுருக்கம். இந்த ஒரு டேபிள பார்த்தாலே போதும், நாம கண்டுபிடிச்ச எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு. ஒவ்வொரு பருப்போட தனிப்பட்ட குணங்கள் என்ன, அதை எதுக்கு சிறப்பா பயன்படுத்தலாம்னு நீங்க இங்க தெளிவா பார்க்கலாம்.
சோ இந்த அறிவியல் எல்லாத்தையும் சிம்பிளா நடைமுறைக்கு கொண்டு வரலாம். உங்களுக்கு நல்லா குழஞ்ச மாதிரி சூப் வேணுமா? பாசி பருப்பை எடுங்க. குருமாவுல பருப்பு முழுசா தெரியணுமா? கடலை பருப்பு தான் பெஸ்ட். இல்ல குழம்பு திக்காவும் இருக்கணும், அதே சமயம் பருப்பும் தெரியணும்னா கண்ணை மூடிட்டு துவரம் பருப்பை எடுங்க. சரியான டிஷ்ஷுக்கு சரியான பருப்பு.
ஆக நம்ம பெரும் பருப்பு மர்மத்தை வெற்றிகரமா தீர்த்தாச்சு. இந்த புது அறிவோட இனிமே உங்க கிச்சனோட மாஸ்டர் செஃப் நீங்க தான். சொல்லுங்க, இன்னைக்கு ராத்திரி உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல்?